அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, உதவி பேராசிரியை, நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, கோவை. வாகை தமிழ்ச்சங்கத்தின் ஒரு பிரிவான வாகை பணுவல் மன்றத்தால் மாதந்தோறும் புத்தக மதிப்புரை நிகழ்வு நிகழ்த்தப்படுகிறது. இந்த மாதம் முதல் அது காணொலியாக பதிவிடப்படும் என்ற அறிவுரைகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதன் முதல் நிகழ்வாக இந்த மாதம் புத்தக மதிப்புரை வழங்க நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் பாரதிதாசன் கவிதைகள், ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன். இந்த புத்தகம் எங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் மைய நூலகத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்ட புத்தகம். இந்த புத்தகம் பாரதிதாசனின் கவிதைகளின் ஒரு தொகுப்பு நூலாக அமைந்துள்ளது. இந்த புத்தகத்தை ஸ்ரீ இந்து பப்ளிகேஷன் அவர்கள் பதிப்பித்துள்ளார்கள். இதன் முதல் பதிப்பு டிசம்பர் மாதம் 1991ஆம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் ஐந்தாவது பதிப்பு டிசம்பர் மாதம் 2000 ஆண்டில் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் வாங்கிய ஆண்டு 2005. இது வாங்கிய போது இதன் விலை 50 ரூபாய் ஆகும். இந்த புத்தகத்தின் முதல் கவிதையாக, கவிதை என்று சொல்வதை விட ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டு இந்த புத்தகம் ஆரம்பிக்கிறது. அது என்னவென்றால், நன்மைகள் விளைய நன்மைகள் செய்வோம், நமக்கென உளதை பிறர்க்கு கொடுப்போம், நல்வாக்கு என்று குறிப்பிட்டுள்ளார்கள். எவ்வளவு அருமையான வரிகள் பார்த்தீர்களா? அதன் பிறகு இந்த புத்தகத்தில் ஆசிரியரை பற்றி குறிப்பிட்டுள்ளார்கள். ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இவர் பாரதியார் மீது கொண்ட தீராத பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன் அவர்கள் 1891ஆம் ஆண்டு புதுவையில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பெயர் கனகசபை மற்றும் லக்குமி அம்மாள். இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் ஆகும். இவருடைய மனைவி பெயர் பழனியம்மாள். 1920ஆம் ஆண்டு இவர் திருமணம் செய்து கொண்டார். சிறுவயது முதலே பாரதிதாசன் அவர்களுக்கு தமிழின் மீதும் கவிதைகள் மீதும் தீராத காதல் உள்ளது என்பதை இவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு இவருக்கு பாரதியாருடனான முதல் சந்திப்பு எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை இங்கு குறிப்பிட்டுள்ளார்கள். நண்பர் ஒருவரின் திருமணத்தின் விருந்துக்கு பின் நமது பாரதிதாசன் அவர்கள் பாரதியாரின் நாட்டுப்பாடலை பாடினார். பாரதியாரும் அவ்விருந்திற்கு வந்திருக்கிறார். பாரதியாரும் அப்பாட்டை கேட்பதை பாரதிதாசன் அறியவே இல்லை. அந்த பாடல்தான் முதன் முதலில் பாரதிதாசனை பாரதியாருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தது என்று அந்த ஆசிரியரின் வரலாற்றில் கூறுகிறார்கள். அதன் பிறகு நமது பாரதிதாசனின் படைப்பான பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு 1970ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. மேலும் பாரதிதாசன் பற்றி திரு ஏ.கே. செட்டியார் அவர்கள் கீழ்கண்டவாறு கூறியுள்ளார். என்னவென்றால், புதுச்சேரியில் சென்று வாத்தியார் வீடு எங்கே என்று கேட்டால் பெருமாள் கோயில் தெரு 95ஆம் இலக்கமுள்ள வீட்டை காட்டுவார்கள். வீட்டின் முகப்பில் பாரதிதாசன் என்ற பெயர் காணப்படும். வீட்டின் உள்ளே சென்றால் தாழ்வாரத்தில் ஒரு சாய்வு நாற்காலியில் படுத்திருக்கும் மனிதர் உங்களை வரவேற்பார். முறுக்கான மீசை, கம்பீரமான தோற்றம், ஆணித்தரமான பேச்சு, தலைக்கேறிய தமிழ் மயக்கம், இத்தனை சிறப்புகளையும் கொண்ட இவர்தான் பாரதிதாசன் என்று கூறுகிறார். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தைகள் பார்த்தீங்களா, பாரதிதாசனை வந்து அறிமுகப்படுத்துற விதத்தை. நமது பாரதிதாசன் அவர்கள் 1964வது வருஷம் இயற்கை எய்தியிருக்காரு. இவரோட தமிழ் படைப்புகள் எல்லாத்தையுமே நம்ம தமிழ்நாடு அரசு வந்து 1990ஆம் ஆண்டு பொது உடைமையா மாத்திருக்கு. இப்படி இந்த ஆசிரியரை பத்தின அறிமுகத்தை வந்து இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தபடியா வந்து பார்த்தோம்னா, பாரதிதாசனை வந்து முதல் முதல்ல தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்திய ரெண்டு முக்கியமான பாடல்களை வந்து இந்த இடத்துல முன்னாடி கொடுத்திருக்காங்க. அந்த பாடல்களை உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புறேன். எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியின் கோடியண்டம் அந்த தாயின் கைப்பந்தென ஓடுமடா, ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் வந்து கர்ஜனை செய்வது கண்டதுண்டோ எனில் மங்கை நகைத்த ஒலியெனலாம் அவள் மந்த நகையங்கு மின்னுதடா. இது முதல் பாடல். இரண்டாவதாக, காளை ஒருவன் கவிச்சுவையை கரை காண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோளசை தங்கு தடம் புரிவாள், அவன் தொல்லறிவாளர் திறன் பெறுவான், ஒரு வாளை சுழற்றும் விசையினிலே இந்த வையம் முழுதும் துண்டு செய்வேன் என நீள இடையின்றி நீ நினைத்தால் அம்மை நேர்படுவாள் உன்றன் தோளிலே. இந்த இரண்டு பாடல்கள் தான் முதல் முதலில் பாரதிதாசனை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியது. மேலும் இந்த பாரதிதாசனின் கவிதை தொகுப்பில் மொத்தமாக 4 தொகுதிகள் உள்ளன. அதன் கீழ் நிறைய தலைப்புகள் உள்ளன. காவியம், இயற்கை, பெண்ணுலகு, புதிய உலகு, தமிழ், இப்படி 4 தொகுதிகளும் நிறைய தலைப்புகளின் கீழ் அடக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதில் என்னை கவர்ந்த சில கவிதைகள், கவிதை தொகுப்புகள் ஆகியவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இந்த பாரதிதாசனின் கவிதை தொகுப்பில் முதலாவதாக என்னை கவர்ந்த கவிதை தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுழையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இந்த கவிதையானது நாம பள்ளி பருவத்தில் இருக்கும்போது மனப்பாட செயல் பகுதியில வரும். அப்பவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை. அதை திருப்பி இந்த இடத்துல படிச்சு அதோட பொருள் தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்ததா வந்து ரெண்டாவது கவிதை என்னன்னு பாத்தீங்கன்னா இன்பத்தமிழ். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து திரைப்பட பாடலா கூட இது வந்திருக்கு. இதை பாடலா இன்னும் நம்ம கேட்கும் போது இன்னும் ரொம்ப ரசிக்கக்கூடிய வகையில இருக்கும். கவிதையா படிக்கும்போது அது ஒரு வித்தியாசமான அனுபவத்தை குடிச்சதுன்னு பார்க்கலாம். அது என்னன்னா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. எவ்வளவு அருமையான வரிகள் பார்த்தீங்களா? தமிழோட இன்பத்தை வந்து பாரதிதாசன் அவ்வளோ அழகா இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா பாரதிதாசன் அவர்கள் உலக ஒற்றுமையை பத்தி ஒரு கவிதை வந்து எழுதியிருக்காரு. இதுவும் ரொம்ப மாணவர்கள் கிட்ட தெரிஞ்ச ஒரு கவிதை தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதனோட உள்ளத்தை வந்து வேற வேற வகைகள்ல உருவகப்படுத்தியிருக்காரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கடுகு உள்ளம், துவரை உள்ளம், மாம்பிஞ்சு உள்ளம், இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு வித்தியாசமா சொல்லியிருக்காரு. கடைசியில வந்து எந்த மாதிரியான உள்ளம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தனிலன்றோ இன்பம், ஆங்கே சண்டையில்லை தன்னலந்தான் தீர்ந்ததாலே அப்படின்னு சொல்றாரு. தன்னலம் இல்லாம ஒரு பொதுநலமோட இருக்கும்போது இந்த உலகம் வந்து ஒற்றுமையா இருக்கும், அந்த உள்ளம் வந்து தாயுள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த உலக ஒற்றுமை அப்படிங்கிற கவிதையில வந்து தெரிவிச்சிருக்காரு.
அடுத்தபடியா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா புத்தக சாலை, அதாவது நூலகம். ஒரு நூலகம் வந்து எப்படி இருக்கணும், அப்புறம் வந்து எப்படி அதுல வந்து நம்ம புத்தகங்களை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கவிதை வரிகள் வந்து சொல்லியிருக்காரு பாருங்களேன். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்று உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை. புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு புத்தக சாலை வந்து மக்கள்கிட்ட என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், மக்களுக்கு ஒரு புது வாழ்க்கையவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்றாரு. அதுக்கப்புறம் புத்தகங்களை எப்படி சேர்க்கணும்னு சொல்றாரு பாருங்களேன். தமிழர்க்கு தமிழ் மொழியில் சுவடிச்சாலை சர்வகலா சாலையை போல் எங்கும் வேண்டும். தமிழிலா பிறமொழி நூல் அனைத்தும் நல்ல தமிழாக்கி வாசிக்க தருதல் வேண்டும். அமுதம் போல் செந்தமிழர் கவிதை நூட்கள் அழகியவாம் உரைநடையில் அமைந்த நூட்கள் சுமை சுமையாய் சேகரித்து பல்கலை சேர் துறை துறையாய் பிரித்தடுக்கி வைத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிறமொழி நூலை வந்து நல்ல நம்மளோட அழகிய தமிழ் மொழியில வந்து மாற்றம் செய்யணும். நிறைய இடங்கள்ல போய் நம்ம வந்து நூல்களை வந்து எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து அதை துறைவாரியா அடுக்கி வைக்கணும். இப்படிதான் வந்து ஒரு புத்தக சாலையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்கெல்லாம் வந்து ஒரு புத்தகம் அல்ல நூல் நிலையம் வந்து இருக்குதோ அந்த இடத்துல வந்து ஒரு சிறைச்சாலை வந்து மூடப்படுது அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப புத்தகத்தோட மகத்துவத்தை வந்து எவ்வளவு அழகா பாரதிதாசன் இந்த கவிதைகள்ல சொல்லியிருக்காருன்னு பாக்குறாங்களா? அடுத்தபடியா ஒருத்தர் வந்து பிரயாணம் போறாரு, இல்ல வந்து பயணம் போறாங்க, இல்ல யாத்திரை போறாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன பொருளெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத கூட ஒரு கவிதையா சொல்லியிருக்காரு. நான் வாசிக்கிறேன் பாக்குறீங்களா? சீப்பு, கண்ணாடி, ஆடை, சிறு கத்தி, கூந்தல் எண்ணெய், சோப்பு, பேட்டரி விளக்கு, தூக்கு கூஜா, தாள், பென்சில், தீப்பெட்டி, கவிகை, சால்வை, செருப்பு, கோவணம், படுக்கை, காப்பிட்ட பெட்டி, ரூபாய், கை கொள்க யாத்திரைக்கே அப்படின்னு சொல்றாரு. ஒரு இடத்துக்கு போகணும்னா என்னென்ன பொதுவான பொருளெல்லாம் எடுத்துட்டு போகணுங்கிறத வந்து எவ்வளவு அழகா கவிதையில சொல்லியிருக்காரு பாத்தீங்களா இங்க. அடுத்தபடியா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் காதலை தொடாம இருக்க முடியுமா? ஒரு காதலனும் காதலியும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தன்னோட கவிதையில வந்து அழகா அவளும் நானும் அப்படிங்கிற கவிதையில வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல ஒரு பாடலா கூட வந்து ரொம்ப பிரபலமான ஒரு பாடலா கூட மாறுச்சு. அந்த கவிதையை வந்து நான் உங்களுக்காக வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கவிதை. நானும் அவளும் உயிரும் உடம்பும்.
நரம்பும் யாழும் பூவும் மணமும் தேனும் இனிப்பும் சிரிப்பும் மகிழ்வும் திங்களும் குளிரும் கதிரும் ஒளியும். இப்படி அந்த கவிதை வந்து அப்படியே அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. அவளும் நானும் அமிழ்தும் தமிழும் அறமும் பயனும் அலையும் கடலும் தவமும் அருளும் தாயும் சேயும் தாரும் சீரும் வேரும் மரமும். இப்படி வந்து இந்த கவிதை தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. அதாவது இது இல்லாம அது இல்லை, அப்ப நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம நீ இல்லை அப்படிங்கறத தான் வந்து இந்த இடத்துல பாவேந்தர் வந்து அழகா இந்த கவிதை வரிகள்ல வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க பாடலா கேட்கும்போது இன்னமுமே உங்களுக்கு வந்து இசையோட கேட்கும்போது ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு கவிதையா வந்து இது இருக்கும். அடுத்ததா கவிஞர் வந்து நம்ம உடல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு பொக்கிஷமான விஷயம், அதை எவ்வளோ தூரம் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை வாசிக்கலாமா? நலம் தேடு அந்த கவிதையோட பேரு. நலம் தேடுவோம் உடல் ஓம்புவோம், நரம்போடு தசை நாளும் வன்மை ஏறி நலம் வாழ நலம் தேடுவோம். கலங்காத நெஞ்சமே பெற்றால் என்ன, கற்றூன் நிகருடல் பெற வேண்டியே, இலங்கு புனல் குளிர் தென்றலும் இல்லமும் அமை உணவும் நிறை பெறுமாறே நாம் நலம் தேடுவோம். எவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள வரிகள் பார்த்தீங்களா? என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்மளோட உடம்பு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதை நம்ம பாதுகாக்கணுங்கிறத கவிஞர் அழகா இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாத புத்தக மதிப்புரையில நம்ம பாரதிதாசன் கவிதை தொகுப்புகள்ல இருந்து சில கவிதைகளை வந்து வாசிச்சோம். நேர குறைபாடு காரணமா என்னை கவர்ந்த சில கவிதைகளை மட்டும்தான் நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வாசிச்சு காமிச்சேன். இன்னும் இந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல கருத்துக்கள் கொண்ட கவிதைகள் எல்லாமே இருக்கு. வாசிக்க வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பா வந்து இதை வாசிச்சு பாருங்க. அப்புறம் வாகை தமிழ்ச்சங்கத்துக்கும் வாகை பணுவல் மன்றத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி தொடர்ச்சியா நூல் வாசிக்கிறவங்களுக்கு ஒரு வடிகாலா இந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து தொடர்ந்து வழங்கிட்டே வரீங்க. அதற்காக என்னோட நன்றியை வந்து நான் சிறப்பாக தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த மாதிரியான புத்தக மதிப்புரை விஷயங்களுக்கு வந்து தொடர்ச்சியா அனுமதி வழங்கிட்டு இருக்கிற எங்களோட ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியோட முதல்வர், அப்புறம் நிர்வாகம், எங்கள் துறை தலைவர், சக ஆராய்ச்சியாளர்கள், ஆராய்ச்சி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இந்த நேரத்துல என்னோட நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.